அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. Malai Murasu டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு அமாவாசை. இந்த அமாவாசையினாலே வாஸ்து தினமாகவும் வந்து கொண்டு இருக்கிறது. அடுத்ததாக ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை சாம உபாகர்மா. ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் இருக்கிறது இல்லையா? 4 வேதங்கள், சதுர்வேதம். அதில் ரிக், யஜூர், உபாகர்மான்னு சொல்கிறது ஆவணி அவிட்டம்னு சொல்லி அது வந்து பூர்த்தியானது. சாம வேதம் இவர்களுக்கு வந்து சாம உபாகர்மா ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு. அடுத்து ஆகஸ்ட் 27 புதன்கிழமை அன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு நாளுடைய வழிபாட்டு முறை கிடையாது. ஒரு நாள் வழிபடுறது அப்படின்றது கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், முதல்லையே வந்து விநாயகர் பெருமானை போயிட்டு களிமண்ணினால் செய்யப்பட்ட அந்த பிரதிமையை வாங்கி கொண்டு வரோம். அப்புறம் இந்த நாளில் பூஜை பண்ணுறோம். அப்புறம் குறிப்பிட்ட நாட்கள் வந்து அவருக்கு தினசரி காலை மாலை எல்லாம் பூஜை செய்து அதன் பிறகு அவரை விசர்ஜனம் பண்ணுறோம். அப்போ இத்தனை நாட்களும் நம்ம வந்து விரதங்களை அனுஷ்டிக்கணும். விரத நாட்களில் எப்படி அந்த ஆகார நியமம் இருக்கிறதோ, உணவு முறையெல்லாம் கடைபிடிக்கணுமோ, மற்ற கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் கடைபிடிச்சி காலை மாலை 2 வேளையும் நம்ம வந்து விநாயகர் பெருமான் சம்பந்தமாக பூஜைகள் பண்ணுறது, அவருக்கு நைவேத்தியம் செய்கிறது, பாடல்கள் வந்து பாடுறது, கணபதி ஹோமங்கள் செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான அம்சங்களாக இருக்கும். இப்படி நம்ம செய்யும்போது, கடைபிடிக்கும்போது, ஒவ்வொரு ஆண்டும் இதை செய்யும்போது ஒரு புது வீட்டுக்கு நம்ம போனால் எப்படி கணபதி ஹோமம் செய்து கிரகப்பிரவேசம் செய்து போகிறோமோ அதுபோல் ஒவ்வொரு வருஷத்துலேயும் செய்கிற மாதிரி அந்த விநாயகர் பெருமான் நமக்கு அந்த ஆண்டு முழுக்க அந்த வீட்டை, அந்த குடும்ப நபர்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து விக்னங்கள் ஏதும் இல்லாமல் நல்ல பலனை ஏற்படுத்துவார் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் விநாயகர் சதுர்த்தி இப்படி ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. நியாயமாக வந்து நம்ம ஒரு புது மனை புகு விழா, ஒரு வீட்டுக்கு போகும்போது கணபதி ஹோமம் செய்து கிரகப்பிரவேசம் செய்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அதை வந்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. கிரகப்பிரவேசமாக இல்லை, கணபதி ஹோமம் செய்யணும். எப்படி பிறந்த நாள் கொண்டாடுகிறோமோ, திருமண நாள் கொண்டாடுகிறோமோ, அதுபோல் அந்த கிரகப்பிரவேச நாள் அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டாக அந்த நாள் இல்லைன்னா கூட ஏறக்குறைய அந்த மாதத்தில் ஒரு நல்ல நாள் பார்த்து நேரம் பார்த்து நம்ம வந்து கணபதி ஹோமம் செய்யணுன்றது ஐதீகம். நிறைய பேர் அப்படி செய்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் அதை செய்கிறதுக்கு வசதி வாய்ப்பு சக்தி இருக்காது. அதனால் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை முறைப்படி அனுஷ்டித்துட்டோம் அப்படின்னு சொன்னான். முடிந்தால் இந்த விநாயகர் சதுர்த்திலேயே அந்த நாள்லேயோ முன்னாள்லேயோ மறுநாள்லேயோ விநாயகர் பிரதிமையை கொண்டு வந்து வீட்டில் வச்சதிலிருந்து விசர்ஜனம் செய்யக்கூடிய வரைக்கும் மூன்றாவது நாளோ ஐந்தாவது நாளோ அவருடைய குடும்ப வழக்கத்திற்கு ஏற்றவாறு இதில் ஏதாவது ஒரு நாள் கூட கணபதி ஹோமம் செய்தால் போதுமானது. அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம கடைபிடிக்கலாம்.
அடுத்ததாக ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை வந்து ரிஷி பஞ்சமி விரதம். நிறைய விரதங்கள், நிறைய நோன்புகள், பண்டிகைகள் வந்து ஒவ்வொரு ஆண்டுலேயும் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும். அதில் சிலதெல்லாம் வந்து பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கும், சிலதெல்லாம் வந்து சிலர் கடைபிடிப்பாங்க, சிலதெல்லாம் இன்னார் தான் கடைபிடிக்கணுன்ற விதிகளே அதற்கு இருக்கும். அப்படியாக இந்த ரிஷி பஞ்சமி ஒரு விரத நாளாக இருக்கிறது. அதன் பிறகு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு ஆவணி மூலம். ஒவ்வொரு மாதத்திலையும் குறிப்பிட்ட நட்சத்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்போது அந்த நட்சத்திரம் வந்து அந்த மாதத்தின் பௌர்ணமி அன்றைக்கு வரும். அதுதான் அந்த மாதத்தின் பெயராகவே இருக்கும். அப்போ இந்த ஆவணி மாதத்தை வந்து நம்ம சங்கல்பம் பண்ணும்போது என்ன பெயரில் சொல்லுவோம்னு சொன்னால், ஆவணி மாதம்னு சொல்லலாம், சிம்ம மாதம்னு சொல்லலாம், சிராவண மாதம்னு சொல்லலாம். அப்போ சிராவணம் அப்படின்னு சொன்னால் சிரவணம், சிரவண நட்சத்திரம். ஆவணி மாதத்தில் திருவோண நட்சத்திரம் விசேஷம், அதற்கு அடுத்து மூல நட்சத்திரம் விசேஷம். ஆடி மாதத்தில் நம்ம ஆடி பூரம்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஆனி மாதத்தில் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷத்தை நம்ம பார்த்தோம். அது வந்து கேட்டை நட்சத்திரம். அதுபோல் இந்த ஆவணியில் மூல நட்சத்திரம் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக செப்டம்பர் 5 வெள்ளிக்கிழமை அன்றைக்கு ஓணம் பண்டிகை. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, சிராவண மாதம்னு சொல்லி திருவோணம், அது வந்து ஓணம் பண்டிகை. நம்ம வந்து அந்த நாளில் விஷ்ணு பூஜை செய்வோம், ஆலயங்களுக்கு செல்வோம், விரதம் இருப்போம். அது வந்து 10 நாள் உற்சவமாக பண்ணக்கூடிய அம்சமும் இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கு நடராஜர் அபிஷேகம். நடராஜர் அபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ஆண்டிற்கு 6 முறை வந்து நடக்கும். 6 ருத்துக்கள் இருக்கிறது அல்லவா, அதுபோல் 6 முறை வந்து இது நடக்கும். ஒரு ஆண்டுன்னு சொன்னால் ஒரு ஆண்டில் 2 அயனங்கள் வரும், 6 ருத்துக்கள் வரும், 12 மாதங்கள் வரும். ஒவ்வொரு மாதத்திலும் 2 பட்சங்கள் வரும். இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. அதுபோல் நடராஜர் அபிஷேகன்றது ஒரு ஆண்டிற்கு 6 முறை நடத்தப்படக்கூடியது. கோவில்களில் 6 கால பூஜை நடக்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா, அதுபோல் 6 காலத்தில் அவருக்கு அபிஷேகம் நடக்கிறதுல ஒரு நாள் வந்து இந்த நாள் வருகிறது. அந்த நாளே அனந்த விரதமாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலும் பௌர்ணமின்றது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அன்றைக்கோ அதை ஒட்டியோ முன்னாலோ இது போல் குறிப்பிட்ட விரதங்கள் வந்து வரக்கூடிய அம்சம். அதில் வந்து அனந்த விரதம்ன்றது இந்த ஆவணி மாதத்தில் வர்றது. அனந்த விரதம் சொல்லும்போது அன்றைக்கு வந்து அனந்தன்னா யாருன்னா விஷ்ணு பெருமாள். அனந்த பத்மநாப சுவாமின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை. அப்படி அனந்த விரதம் மகாவிஷ்ணு பெருமாளுக்கு உண்டான விரத நாள், பூஜை நாளாக அந்த நாள் இருக்குது. அதற்கடுத்து செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அன்றைக்கே சந்திர கிரகணம் இருக்குது.
இந்த ஆவணி மாத பௌர்ணமின்னு சொன்னால் அது உமாமகேஸ்வர விரதம். ஆவணி பௌர்ணமியை ஒட்டி இந்த சிவன் விஷ்ணு ரெண்டு பேருக்குமே வந்து விசேஷமானதாக இருக்கும். முதல் நாள் வந்து அனந்த விரதம் பெருமாளுக்கானது. இந்த பௌர்ணமி நாள் வந்து உமாமகேஸ்வர விரதம் சிவனுக்கானது, அம்பிகைக்கானது. ரெண்டாவது பௌர்ணமின்னு அதற்கான பூஜைகள் விரதங்கள்லாம் இருக்குது. இந்த பௌர்ணமி சந்திர கிரகணம்னு சொல்லக்கூடியது. இந்த விஸ்வாவசு வருஷத்தில் 4 கிரகணங்கள் வந்து சம்பவிக்கிறது. 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். அதில் இந்த சூரிய கிரகணங்கள் வந்து நம்முடைய பாரத தேசத்தில் தெரியாது. அதற்கான நமக்கு கடைபிடிக்க வேண்டிய நியம நிஷ்டைகள்லாம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் வந்து 2 முறை வருகிறது. அது ரெண்டுமே நமக்கு தெரியும். அதில் இந்த கிரகணம் வந்து அதிகமான நேரம், அதிகமான அளவுக்கு நமக்கு தெரியும். அதனால் இந்த கிரகணத்தை வந்து நம்ம கிரகண காலத்திற்கான விதிமுறைகளை கடைபிடிக்கணும். அதனால் இந்த மாதத்தில் கிரகணம் வருகிறது அப்படின்றத நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஆவணி மாத பௌர்ணமி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம். ஞாயிற்றுக்கிழமையாக வர்றதுனால அந்த கிரகணத்திற்கான அனுஷ்டானங்களை வந்து கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கிறது. கிரகணம் சொன்னால் என்னென்னா, கிரகணத்திற்கு முன்னதாக சில விஷயங்களை கடைபிடிக்கணும். கிரகணம் விட்ட பிறகு நம்ம கிரகணத்துக்கு முன்னதாக சமைத்த உணவு பண்டங்களை பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது. அதனால் இந்த விஷயத்திற்கு ஏற்றவாறு நம்ம அன்றைய நாள் வந்து இருக்கணும். அப்புறம் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள் விதி விலக்காக சொல்லியிருப்பாங்க, அதிலெல்லாம் தர்பையை போட்டு வைக்கணும். கிரகணம் முடித்த பிறகு ஞாபகமாக இருக்கணும். அந்த கிரகண காலத்தில் வந்து யாருக்கெல்லாம் ஏதாவது உபதேசம் ஆகி இருக்கிறதோ, மந்திர ஜபங்கள்லாம் கிடைச்சிருக்கோ அவர்கள்லாம் ஜபிக்கணும் இந்த கிரகண நேரத்தில். கர்ப்பஸ்திரீகளாக இருக்கக்கூடியவங்க வந்து கிரகண காலத்தில் வந்து கிரகணத்தை பார்க்கக்கூடாது, வெளியில் போகக்கூடாது. வீட்டுக்குள்ளே ஒரு அறையில் அந்த கிரகண ஒளி படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை கடைபிடிக்கணும். கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது. கிரகணம் விட்ட பிறகு எல்லாரும் வந்து வீடு வாசல்லாம் கழுவி தள்ளி தலைக்கு வந்து குளிக்கணும். ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யணும். தானங்களை கொடுக்கணும். தர்ம காரியங்களில் ஈடுபடணும். நிறைய தர்மம் செய்யலாம். இதெல்லாம் பொதுவாக கிரகணத்திற்கானது. கிரகண நேரம் என்ன, மிகச்சரியாக எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தோஷம் சம்பவிக்கிறது, யாரெல்லாம் சாந்தி செய்து கொள்ளணுன்றதெல்லாம் நம்ம வந்து தினசரி ராசி பலன் பார்க்கும்போது கிரகணத்திற்கு முன்னராக உங்களுக்கு அறிவுறுத்துவோம். அடுத்ததாக செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை மகாலய பட்ச ஆரம்பம். இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையிலேருந்து இந்த பட்சம் ஆரம்பிக்கிறது. ஒரு பட்சம் பௌர்ணமிலேருந்து அமாவாசைன்றது ஒரு பட்சம். அப்போ ஆவணி பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பட்சம் மகாலய பட்சம். ஏன்னா மகாலய அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடியது. யாருக்கெல்லாம் தந்தை இல்லையோ கட்டாயம் அவர்கள் வந்து இந்த பட்சத்திலேருந்து விரதம் இருக்க ஆரம்பித்து அந்த ஒரு பட்சத்தை பித்திருக்காரியங்கள் செய்கிறதுக்காக ஒதுக்கி வைத்து கொள்ளணும், தயார்படுத்தி கொள்ளணும். அதற்கு அடுத்ததாக செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை மத்தியாஷ்டமி, இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அஷ்டமி விசேஷமானது. அடுத்து செப்டம்பர் 15 சோமவாரம் திங்கட்கிழமை அவிதவா நவமின்னு சொல்லக்கூடிய இந்த மகாலய பட்சத்தின் ஒரு நாள், அதே வந்து மகா வியதீபாதமாக வருகிறது. இதெல்லாம் இந்த ஆவணி மாதத்தின் விரத நாட்கள், விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள். அப்புறம் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே விசேஷமானது. ஆடி செவ்வாய் வெள்ளி எப்படி நம்ம விசேஷமாக வழிபாடு செய்தோமோ அதுபோல் அடுத்து வரக்கூடிய புரட்டாசியில் சனிக்கிழமை எப்படி வழிபாடு செய்வோமோ முக்கியமான நாளோ அதுபோல் ஆவணியில் ஞாயிற்றுக்கிழமைகள் விசேஷமானது. இப்படி இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய தினங்களை இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்து ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகள், என்னென்ன கிரகங்கள், நவகிரகங்கள் வந்து எங்கே இருக்கிறது, என்னென்ன கிரகங்கள்லாம் பெயர்ச்சி ஆகிறது, இந்த கிரக நிலை, கிரக பயிற்சி இதெல்லாம் வைத்து ஆவணி மாதத்தில் 12 ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, நல்ல பலன்களை முழுமையாக பெற, கெடுபலனை தவிர்க்க, குறைத்து கொள்ள செய்ய வேண்டிய ஒவ்வொரு ராசிக்குமான வழிபாடு என்ன, இதெல்லாம் அடுத்து பார்ப்போம். ஆவணி மாதத்தினுடைய பொது பலன்கள். முதல்ல நல்ல பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதன் பிறகு வந்து ஆவணி மாதத்தில் இந்த கிரக நிலைகளுக்கு ஏற்றவாறு ஏதாவது கெடு பலன்கள் சம்பவிக்கப் போகிறதா, அதற்கான பரிகாரம் என்ன என்பதை பார்க்கலாம். முதல்ல வந்து நல்ல பலன். நல்ல விஷயம் என்ன இந்த ஆவணி மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய திருமணங்கள் நடக்கும். திருமணங்கள் ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்து இந்த ஆவணி மாதத்தில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் நடக்க போகிறது. அது இல்லாமல் இதன் பிறகு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மன வயது வந்து கடந்த பிள்ளைகளோ அல்லது பெண்களோ உங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் நிச்சயமாகும். அதனால் இந்த ஆவணி மாதத்தில் வந்து பொருத்தம் பார்க்குறது, பொண்ணு பார்க்குறது, அதுபோல் பையன் வீட்டில் போய் பார்த்துட்டு வர்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யணும்னு சொன்னால் ஒரு விரக்தியில் எவ்வளோ காலமாக நம்ம செஞ்சிட்டோம், இப்போ செஞ்சால் மட்டும் நடந்துட போதான்னு சொல்லி தவிர்த்து விடாதீர்கள். கட்டாயம் உங்களுக்கு திருமணத்திற்காக ஒரு வாய்ப்பு வந்தால் நீங்கள் நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. இப்போ நீங்கள் போய் ஒரு பொண்ணு பார்க்குறீங்கன்னா அந்த கல்யாணம் ஓகே ஆகிடும். அதே போல் பெண் வீட்டார் வந்து நாங்கள் வந்து பையனை பார்த்துட்டு பையன் வீடு இதெல்லாம் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து பேசலாம், ஒரு முடிவு சொல்கிறோன்னு சொன்னால் தாராளமாக வந்து வர சொல்லுங்கள். அந்த கல்யாணம் நடக்கும். அந்த திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்குறது, வரன் வந்தால் உடனே பொருத்தம் பாருங்கள், அது பொருந்தக்கூடியதாக இருக்கும். இது சம்பந்தமாக ஏதாவது கோயில் குளங்களுக்கு போக சொன்னால் போயிட்டு வாங்க, பூஜைகள் பண்ண சொன்னால் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. திருமணம் வந்து கைகூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப் போகிறது. அதன் பிறகு வந்து திருமணமான தம்பதிகளுக்கு புத்திரப்பேறு கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த மாதத்தில் இருக்கிறது.
ஆவணி மாதத்தில் புத்திர பேருக்கு உகந்த அம்சம் பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் இருக்கும். இந்த மாதத்தில் ரொம்ப விசேஷமாக அதிகமாக அதற்கான கிரகநிலைகள் அம்சங்கள்லாம் இருக்கிறது. இது வந்து நடக்கப் போகின்றது. நிறைய பேருக்கு வந்து மனை வாங்கக்கூடிய விஷயம், வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கட்டின வீட்டை வாங்கக்கூடிய விஷயம், இது வந்து நடக்கப் போகிறது. நிறைய பொருள் வரவு, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இதெல்லாம் ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் எல்லாருக்குமே கிடைக்கும் நல்ல விஷயங்கள். அதே போல் கவனமாக இருக்க வேண்டியது என்ன, என்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, இயற்கை சீற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆவணி மாதம் முழுக்க மின்சார உபகரணங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்கள். மின்சாரம் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அம்சமானது இருந்து கொண்டிருக்கிறது. அதே விஷயந்தான் இந்த காலத்தில் நம்ம வந்து மின்சாரம் எலக்ட்ரிசிட்டின்னு சொல்கிறோம். முன்னாடி வந்து அதை வந்து தீ விபத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மின்சாரம் வருவதற்கு முன்னதாக. இப்போது அதோடு ரெண்டுமே நமக்கு இருக்கிறது. அதனால் தீ விபத்துகள் ஏற்படக்கூடிய அபாயங்கள் இருக்கிறது. இது எங்கெல்லாம் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம், அப்படிப்பட்ட அலுவலகங்கள், அப்படிப்பட்ட தொழிற்சாலைகள், அதுபோல் தீ விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய உபகரணங்கள், வாகனங்கள், இதிலெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். நிலச்சரிவு, நில அதிர்வு, எர்த்குவேக், அந்த பூமி பூகம்பம்னு சொல்கிறோம் இல்லையா, பூமி அதிர்வு, இந்த விஷயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எந்த இடத்துலலாம் இது போல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நமக்கு ஃபோர்காஸ்ட் வானிலை அறிக்கை முன்னதாகவே சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து அரசாங்கம் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை, அந்த அலர்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் கவனமாக எடுத்துக்கொண்டு மக்களை வந்து கவனமாக பாதுகாப்பாக இருக்கணும். இதெல்லாம் பொதுவாக. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசு துறை சார்ந்த அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அதுபோல் அரசியலில் பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள், ராஜாக்கள் போல் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் நம்ம குறிப்பிட்டு இந்த பதவியெல்லாம் சொல்கிறோம். முன்னாடி இந்த ஜோதிட ரீதியாக கிரகங்களை சொல்லும்போது ராஜா, மந்திரி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க, ராஜா கிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு ராஜாவை போன்ற இருக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருந்து கொள்ளணும். அதற்கு ஏற்றவாறு அந்த ராஜ கிரகங்கள்லாம் வந்து பலம் குறைவாக இருக்கிறது. இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமுமே வந்து அது அதுக்கான கிரகங்கள் வந்து தோஷத்திற்கு உட்பட்டிருக்கிறது. உதாரணமாக சூரியன் தான் ராஜா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சூரியன் வந்து கேதுவோடு சேர்றார். சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றாலும் கேதுவோடு சூரியன் சேர்ந்து கிரகண தோஷம் அடைகின்றார். சூரியனுக்கு அடுத்ததாக செவ்வாயை நம்ம சொல்லுவோம். இப்போ சூரியன்னு சொல்லும்போது மக்கள்லாம் தேர்ந்தெடுத்து ஒருத்தர் வந்து ராஜாவாக இருக்கிறது. அதுபோல் தன்னுடைய குலத்தின் அடிப்படையில் ஒரு ராஜாவுக்கு ஒரு மகன் பிறக்கும்போது இளவரசனாக இருப்பார். அதன் பிறகு அவர் வந்து முடிசூட்டி கொள்வார்.
அப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த சூரியன் பலம் இல்லை அப்படின்றது. இதற்கு அடுத்து சர்வாதிகார ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது செவ்வாயை சொல்லணும். ஒரு சேனாதிபதி ஆட்சியை எடுத்துக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? அப்படி அந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடியவர் இவர் வந்து கன்னி ராசியில் இருக்கார், சனியால் பார்க்கப்படுகின்றார். அதன் பிறகு குருன்னு சொல்லக்கூடியது ஒரு ராஜ கிரகம். இப்படித்தான் ஆட்சி பரிபாலனம்லாம் செய்யணும்னு சொல்லி பிறருக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ ராமருடைய ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து குருவுடைய அம்சம் பொருந்தியவராக தான் ராமச்சந்திரமூர்த்தி இருந்தார். அந்த குரு பகை கிரகமான பகை கிரகத்தின் வீடான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். குருவுடைய வீட்டில் சனி இருக்கார். அது காலபுருஷனின் 12ஆம் இடமா இருக்குது. இந்த செவ்வாயும் சனியும் அஷ்டமாதிபதியும் சனியும் பார்த்து கொள்கிறார்கள். இதெல்லாம் வச்சு நம்ம சொல்கிறோம். அதனால ஒரு அதிகார பதவியில் ஒரு ராஜாவை போன்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பெரும் தீங்கு ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கணும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன பரிகாரம், என்ன வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது விநாயக பெருமானை கொண்டாடுறது, வழிபடுறது தான். அதனால தான் இந்த மாதத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தின்ற பண்டிகை வருது. எல்லாரும் இந்த பண்டிகையை அனுஷ்டிக்கணும். யாராலெல்லாம் முடியுமோ அவங்க வந்து கட்டாயம் கணபதி ஹோமம் செய்யணும். இப்போ நம்ம மிகப்பெரிய ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ராஜாவை போல் இருக்கக்கூடியவர்கள் சொன்னோம் இல்லையா, இவங்க வந்து இதே விநாயகர் பெருமானுக்கு பூஜை ஹோமங்கள் செய்யணும். ஆனால் அதில் நிறைய முறைகள் இருக்கிறது. இப்போ எதற்காக செய்கிறோம் என்றதை பார்த்து அதற்கு ஏற்றவாறு விநாயகருக்கு செய்யக்கூடிய கணபதி ஹோமங்கள்லேயே நிறைய முறைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஹோமத்தை செய்து கொள்ளணும். அதை வந்து இத்தனை பெயரை வைத்து இத்தனை ஆகுருதி சொல்லி செய்யணும். அதன் பிறகு அதற்காக இவ்வளவு தானங்களை கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கணும். அப்படி செய்து நம்ம வந்து இந்த மாதத்தை நல்ல மாதமாக அடைய வேண்டும். முதல்ல சொன்ன திருமணம், அந்த புத்திர பேர், நல்ல வீடு, இதெல்லாம் கைகூடுறதுக்கும் கூட கணபதி ஹோமம் செய்து தொடங்கலாம். அப்போ எல்லோரும் வந்து இந்த மாதத்தில் விநாயகர் சதுர்த்தியை மிகச் சிறப்பாக கொண்டாடி விநாயகர் பெருமானை வேண்டிக் கொண்டால் ஆவணி மாதம் அனைவருக்கும் சுபிக்ஷமான மாதமாக அமையும். பிறக்கின்ற இந்த ஆவணி மாதம் அனைவருக்கும் அற்புதமான நற்பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக அமைய பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.